வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
Jharkhand ஐ பொறுத்த வரைக்கும் Champai Soren அவர்கள் அமித்ஷா முன்னிலையில் இணைய போறார் பிஜேபியில் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படிங்கிற தகவல். இந்த மாதிரியான ப்ராசஸ் நடப்பதற்காகத்தான் தேர்தல் ஒத்தி வைக்கப்பட்டதா? இது ஃபெசிலிட்டேட் ஆகி இன்னும் முடிஞ்ச வரைக்கும் அங்கிருந்து ஆட்களை இழுத்து வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த ஒரு அங்கே ஒரு இது ரிசார்ட் பாலிடிக்ஸ்க்கு தான் தள்ளி வைக்கப்பட்டதா?
அதாவது இப்போ வினேஷ் போகத் அவர்களை எடுத்துக்காட்டாக பார்த்தோம். வினேஷ் போகத் அவர்கள் வந்து மக்கள் பிரச்சனை, மக்களோட மானம் மாண்பு, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுனா இவர் வந்து அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, எனக்கு பதவி சுகம் இருக்கிற மாதிரி இவர் வேற ஒரு எடுத்துக்காட்டு. அப்போது இவருக்கு முக்கியத்துவம் இல்லை, இவர் வந்து காயப்படுத்தப்பட்டார், இவர் அவமானப்படுத்தப்பட்டார்னா இவர் எப்படி முதலமைச்சராக இருந்தாருன்னு தெரியல. அப்போ இவங்கெல்லாம் வந்து பதவிக்காக இருக்கிறார்கள். இன்னொன்று பாருங்க, ஒரு ரெண்டு காவல்துறை ஆள்கள் வந்து இவரை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைதுனா கிட்டத்தட்ட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அமைச்சிருக்கிறாங்க. எஸ்ஐ ரேஞ்சில் இருக்கிறவங்க. அதாவது ஒரு மாநிலத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளை இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து விசாரணைன்ற பேரில் அவர்களை வைத்து வேணுன்ற கேள்வியெல்லாம் கேட்டு இதுமேல் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மிரட்டுறது தான், மிரட்டி அமைச்சிருக்கிறாங்க. அப்போது இது வந்து டெல்லி போலீஸ் பண்ணுது. டெல்லி போலீஸுக்கும் சம்பை சோரனுக்கும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன தொடர்பு? இவங்களும் அவங்களும் என்ன மாமா மச்சானா? இல்லை Jharkhand முக்தி மோர்ச்சால ஒன்றா கழகத்தில் இருந்து பணியாற்றுனாங்கன்னா? ஒன்றுமே கிடையாது. இல்லை அவர் பேசுகிறாரு, நாங்கள் வந்து இந்த இனத்தை சார்ந்தவன், இந்த இனத்துக்காக நான் செய்கிறேன், அந்த டெல்லி போலீஸ் அந்த இனத்தை சார்ந்தவங்களா? அப்போ இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். அப்போ இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. சம்பை சோரன் வந்து பதினெட்டு வயது நிரம்பிய பெண்மணி அல்ல, இரண்டு பேர் பின்னாடி போனாங்க, நிர்பயா கேஸ் மாதிரி ஆயிடக்கூடாது, அதனால நாங்கள் தடுத்து நிப்பாட்டணும், அப்படி கிடையாது. இப்போ ஒரு பத்திரிகையாளர்கள் ப்ரெஸ் மீட் நடக்கும் பொழுதோ இல்லை வந்து ஒரு ஒரு இதையே நான் சொல்கிறேன்றதையும் சொல்லிடுறேன், ஒரு ஒரு ஈவெண்ட் நடக்குது, இப்போ ஒரு போராட்டம் நடக்குது. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அரசு வேலைகளை வந்து தனியாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னா, அப்போ அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்து ஐஎஸ்லேருந்து ரெண்டு மூணு பேர் வந்து நிற்பாங்க. என்ன செய்தி சொல்கிறாங்க, யாரை பற்றி பேசுகிறாங்க, இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு யாரை போய் பார்க்குறாங்க, நேற்று யாரை சந்தித்தார்கள் அப்படின்னு இந்த வேவு பார்ப்பது என்பது இன்னைக்கு நேற்று கிடையாது, பொறா விட்ட காலத்துல இருந்து இருக்கு. அப்படி வந்து சம்பை சோரன் அவர்களை வேவு பார்த்திருக்கிறார்கள். நீங்க எப்படி அரசாங்கத்துல உங்க காவல்துறை வந்து மற்ற அரசியல் தலைவர்களை வேவு பார்க்கிறதோ அது போல வேவு பார்த்தார்கள் அந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள். இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது? அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை அங்க வருதுன்னா என்ன அர்த்தம்னா, முழுக்க முழுக்க நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த கேள்விக்கு இப்போ கடைசியா பதில் என்னன்னா, இவர்கள் இந்த உளவாளி வேலையும் வேவு பார்க்கறதையும் பிளவு பண்ற அரசியலை தான் இவங்க பண்றாங்க. யார் பண்றாங்க? பிஜேபி பண்றாங்க. எதுக்கு பண்றாங்கன்னா, சம்பை சோரனை அங்கிருந்து பிரிச்சு அவரை கொண்டு வந்து Jharkhand ல வந்து இரண்டு மூன்று துண்டுகளா ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேர்தல் நடத்தினா அப்போ பணபலம் பிரச்சாரத்துல வந்து நம்ம வந்து இறங்கி இந்த தேர்தலை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற அந்த வியூகத்தை அமைத்த காரணத்தினால்தான் இன்னும் அங்கே தேர்தலை அறிவிக்கல. அப்போ இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சா? சம்பை சோரன் என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட் நான் ராஜினாமா பண்ணிவிட்டு போய்விடலாம் என்று இருக்கிறேனார். அப்புறமா என்ன சொன்னார்? புதிய கட்சி தொடங்க போறேன்னாரு. அது கடைசியாக ஒன்று சொன்னார், தேவைப்பட்டால் மற்ற கட்சியில சேருவேன்னு சொன்னார்.
அதை கடைசியாக சொன்னார் பாருங்க, அதுதான் உண்மை. அதை வந்து பிஜேபியில் சேர போறோம்னு அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். அப்போ தேவையில்லாமல் இந்த ரெண்டு காவல்துறை வந்துட்டு அவங்க பாவம் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. சேர்றதான் முடிவு பண்ணிட்டீங்க, அது எதுக்கு காலதாமதம் பண்ணோம், உடனே போய் சேர்ந்துட்டு அடுத்த வேலையை பார்த்தா அட்லீஸ்ட் தேர்தலாச்சும் அறிவிப்பாங்கல்ல. அதாவது இவர்களோட நிலைப்பாடு பாருங்க, எங்க என்ன என்ன நடக்குது, ஏன் இந்த காலதாமதம், ஏன் இந்த தேர்தல், நான் ஏன் வந்து இங்கே இதை இதை வந்து இதை பற்றி அதிகமான இப்போ நம்ம அங்கே உணவு பேசுகிறோம் அப்படின்னா, தள்ளி போகிறது தேர்தல். தேர்தல் என்பது பொதுமக்களோட திருவிழா. யார் வேணா ஜெயிக்கட்டும், யார் வேணா தோக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இல்லை பாஜக அரசு கூட அங்கே ஆட்சிக்கு வரட்டும், இல்லை Jharkhand முக்தி மோர்ச்சா வரட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சம்பை சோரன்ற ஒரு நபரால இந்த தேர்தலே தள்ளி போகுது அப்படின்னா இவர் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனிதராக இருக்க முடியும். இந்த மோசமான மனிதரை நம்பி ஏமாந்த குற்றத்துக்கு ஹேமந்த் சோரன் உண்மையிலே வருத்தப்படணும். அதாவது கட்சியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க பணம் காசுக்கு ஆசைப்படாதவங்கள, ஆனால் எங்கேருந்து தான் தேடி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. அதிமுக இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சாங்க, இப்போ ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது பண அரசியல், சாதி அரசியல், இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு நம்பி நம்பி ஏமாறுறதை பார்க்குறோம். அரசியலில் வந்து நல்ல ஆட்கள் ரொம்ப ரொம்ப குறைவுன்றதுக்கு ஐயா சம்பை சோரன்லாம் எடுத்துக்காட்டு. அந்த சம்பை சோரனை வந்து அவங்க நம்பி எடுத்துக்கிறாங்க பிஜேபி. இதை மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு இடமா நிற்க மாட்டாங்க. அதாவதுங்க, ஒரு கருத்து பிடிக்கல, கட்சியில வந்து பிரச்சனை வருது, அதனால வந்து நான் அந்த க கருத்துக்களை எதிர்த்து பேசிட்டு ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு கட்சி தாவுறதுன்றது ஒரு தன்மை
சீனியர்களுக்கு மரியாதை இல்லை.
இல்லை அப்படின்றது ஒரு தன்மை. சந்தர்ப்பவாத சூழ்நிலையில கட்சி மாறுறது வேற தன்மை. இவர் வந்து சந்தர்ப்பவாதத்துல கட்சி மாறு. இப்போ இப்போ ஒரு கட்சிக்கு ஒருத்தர் சேர்ந்துட்டாரு, அரசியல்ல அவருக்கு ஆசை இருக்கு, ஆனா அவருக்கு வந்து மரியாதை இல்லை, மாண்பு இல்லைன்னா அவர் ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கல அந்த கட்சியிலே இருக்கணும்னு. இவர் அது மாதிரி விஷயத்தை எதுவுமே சொல்ல கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ துரைமுருகன் இருக்கிறாரு, நாளைக்கு துரைமுருகன் வந்து ஒரு ஒரு தனி கட்சி தொடங்குறாரு, இல்லை வந்து துரைமுருகன் வந்து ஒரு பேரவை ஒன்று வருது அப்படின்னா துரைமுருகன் அவர்களுக்கு ஏதோ ஒரு கசப்பு இருக்கு, ஏதோ ஒரு மனக்குமுறல் இருக்கு அப்படின்றது ஒரு பேசுபொருள், ரைட்டுங்களா? இவ்வளவு நாளா ஆனால் அவர் சூப்பர் சீனியர், கலைஞரை பாட்டுறாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களை பார்த்துருக்காரு, உதயநிதியை பார்க்குறாரு. அவரும் என்ன சொல்றாரு, நான் வந்து இன்பநிதி ஆட்சி அமைச்சாலும் அதுலேயே இருப்பேன்னு சொல்றாரு. அது ஓகே, அவரோட பார்வை. பட் அந்த மாதிரிலாம் ஒரு பேசு பொருளே இல்லாதவர் தான் சம்பை சோரன். எங்க ஐயா சுருக்கமாக சொன்னா ஓபிஎஸ் மாதிரி இருந்தார்,
அவர் சிஎம்மா உட்கார்றதுக்கு முன்னாடி இப்படி ஒருத்தர் இருந்தாருங்கிறதே கூட வெளியில தெரியாம தான் இருந்தது.
இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி தெரியாதவருக்கு ஒரு பதவி வந்த உடனே, ஒரு அந்த அதிகாரம் வந்த உடனே, அந்த அதிகார போதை, அந்த அதிகார மமதை, அந்த முதலமைச்சர் நாற்காலி இவர்களை எப்படியெல்லாம் மாத்துது பாரு. அதாவது எனக்கு இந்த பதவியை கொடுத்தவர் ஜெயிலில் இருக்காரு, அப்போ அந்த நன்றி, விசுவாசம், அந்த கிராட்டிடியூட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் வந்து ஒருத்தர் எதனா ஒரு சின்ன உதவி செய்தாலுமே நம்ம நன்றி கடன் திருப்பி என்ன செய்ய போறோமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இவர்கள் முதலமைச்சரை ஆக்கி விட்ட அந்த பாவத்துக்கு என்ன வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. போயிட்டு அங்கே இங்கே சுற்றிட்டு கடைசியில் பிஜேபிக்கு போய் சேர்றாரு. மக்கள் ரொம்ப தெளிவான மக்கள். ஏன்னா Jharkhand மக்கள் மீது இப்போ ஹரியானாவில் நான் வந்து கே தெளிவாக நான் என்ன சொன்னேன்னா, ஹரியானாவில் வந்து உங்களுக்கு எப்படி போகும் தெரியாது, காங்கிரஸ் எப்படி பண்ண போகுதுன்றது ஒரு கேள்வி இருந்தது. பட் Jharkhand ஐ பொறுத்தவரை எனக்கு அந்த கேள்விகள் பெருசாக இல்லை. ஏன்னா Jharkhand முக்தி மோர்ச்சா அந்த கட்சியாகட்டும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படின்னா ரொம்ப தெளிவாக சிந்திச்சு வாக்களிக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். உதாரணத்துக்கு அவர்கள் வந்து சிபு சோரனை தோற்கடிப்பார்கள், ஆனால் சிபு சோரன் கட்சியை தோற்கடிக்காமல் அந்த கட்சியை பாதுகாக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அதாவது இந்த கட்சி எனக்கு வேணும், ஆனால் அந்த கட்சி தலைவர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, அதனால அவர் தண்டிக்கணும். அப்படி வேற எந்த மாநிலத்திலுமே இல்லாத அந்த அரசியல் புரிதல் வந்து அந்த மக்களுக்கு ஜாட்சி. அப்போ அவர்கள் சம்பை சோரன் எடுத்த முடிவை எப்படி பார்க்க போறாங்கன்றது எனக்குமே வேடிக்கை. மேபி சம்பை சோரனை கூட அவர்கள் ஆதரிக்கலாம், எனக்கு தெரியாது தேர்தல் எப்படி போகும். ஆனா தெளிவான ஒரு அரசியல் பார்வை எடுப்பாங்க. ஒருவேளை சம்பை சோரன் வந்து இந்த அரசியலுக்காக அவரோட ஆதாயத்துக்கு வேண்டி இந்த முடிவு எடுத்திருக்காரு, அங்க மக்கள் முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய சவுக்கடி அவர்கள் காத்திருக்கு.
ஓபிஎஸ் நம்பி கொடுத்து அவர் இபிஎஸ் ஆயிட்டாரு.
இபிஎஸ் ஆயிட்டாரு. அது மாதிரி அதனால இதை இதெல்லாம் வந்து நீங்க யார் ஃபர்ஸ்ட் கட்சிக்கு கஷ்டப்பட்டீங்க எல்லாம் ரைட்டு. இது தேர்தல் நேரத்துல பதவி உங்களுக்கு, அதாவது ஏன் அந்த பதவி வந்துச்சு முத கேள்வி, உங்களோட கட்சி தலைவர் கைதானதுனால தான் உங்களுக்கு அந்த பதவி வந்து. அப்போ நீங்க அந்த பதவிக்கு உகந்த ஆள் இல்லை. உங்களுக்கு இதற்கு முன்னாடி மான மரியாதையை பத்தியோ உங்களோட அடையாளத்தை பத்தி கவலை இருந்தது இல்லை. அப்போ உங்களுக்கு அந்த பதவி வந்தவுடனே உங்களை கூப்பிட்டு யாரோ பேசின உடனே நான் உங்களுக்கு பண்ணித்தாரேன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களோட நிலைப்பாடு மாறுது. அப்போ சஞ்சய் ராவத் இருக்கார் மகாராஷ்டிரா, இதே சஞ்சய் ராவத்தை கூப்பிட்டு பேசினாங்க, இதே சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியில பேசினாங்க, மணிஷ் சிசோடியா கூப்பிட்டு ஆம் ஆத்மி கட்சியில பேசினாங்க.
சத்யேந்திர ஜெயின் நம்ம உள்ள இருக்காரு.
அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ்க்கு அம்மையார் ஜெயலலிதா பதவி கொடுத்தாங்க, சத்யேந்திர ஜெயினை பார்த்தோம். இப்போ இவர்களெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு வரலாறு உண்டு. என்ன வரலாறுனா, டேய் பதவி வேணும்னு வந்தப்ப பதவி வேணாம், என் தலைவன் உள்ள இருக்காப்புல, என் தலைவன் வரணும், அந்த கட்சி நல்லா நீரோட்டமா இருக்கணும் அப்படின்னு அந்த கட்சிக்காரர்கள் இவர்கள் வியாபார நோக்கத்திற்காக இப்படி அப்படி இல்லை நாளைக்கு வேற எதனா கொள்கை, நாளைக்கு வேற எதனா ஒரு விளக்கம், அப்படி போகக்கூடிய தன்மைகள் படைத்தவர். வரலாறுகள் வந்து ரெண்டு பேரையுமே வரலாறு பதிவு பண்ணும். ஒருத்தரை பதிவு பண்ணும்போது இப்படியெல்லாம் இருந்தாங்க, விலை போகாத எதிர் அரசியல் பண்ணாங்க, அவர்கள் கொண்ட கொள்கையின் மீது உறுதியாக இருந்தார்கள். இவர்கள் வரும் சம்பை சோரன் ஐயா வகேரா போன்றவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்றவர்களுக்கு வந்து என்னன்னா அரசியல் ஆதாயத்துக்காக மாறும் தன்மை திறன் படைத்தவர்கள். நிதிஷ்குமார் போன்ற இவர்களும் பல்டி பல அடித்தவர்கள் அப்படின்ற மாதிரி இவர்கள் மீது வரலாறு.
ஜம்முல பாஜக அறிவித்த வேட்பாளர் பட்டியலை அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள பாஜகவே வாபஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு உட்கட்சியில தொண்டர்களே போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அறிவிச்சதை வாபஸ் வாங்கிட்டு வெறும் முதல் கட்டத்துக்கு மட்டும்தான் பாஜக அறிவித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் என்சியினுடைய கூட்டணி அப்படிங்கிறதாகவும் அது சந்திக்கிறார்கள். அந்த காலம் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு ஒரு பிரச்சனைங்க.
தேர்தல் எப்போ வரும், அந்த ஸ்டேட் வுட் என்ன ஆகும், அந்த யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருக்காங்களே அது மக்கள் வந்து விரும்புகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் இருந்துச்சு. பட் பாஜக பொறுத்தவரையில என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது பயன்படுத்தினது வந்து மிகப்பெரிய வெற்றி, மக்கள் வந்து இதை விரும்புகிறாங்க, மக்கள் இதை ஏற்றுக்கிட்டாங்க, இது வந்து ஒரு இமாலய வெற்றி, இந்திய திருநாட்டிற்கே வெற்றின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். இப்போ இதில் வந்து அந்த விஷயத்த மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எப்படி பார்க்குறாங்கன்றது ஒரு பொருள். அப்போது காஷ்மீர் கொண்டு ஒரு தனி சட்டமா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு கொண்டு ஒரு சில விதிவிலக்கா அப்படின்ற இந்த ஒரு கேள்வி ரொம்ப நாளாக இருந்துச்சு. அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் தரோம்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ணுறாங்க. அப்போ இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, அங்கே உள்ளே இருக்க மக்கள் இதனால சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, உள்ளே இருக்க மக்களுக்கு அதனால சந்தோஷம் கிடையாது. இப்போ ஓட்டு போட போகிறது உள்ளூர் மக்கள். அந்த உள்ளூர் மக்களுக்கு தேர்தல்னு ஒன்று நடத்தினா எங்கே நம்ம தோற்று போயிடுவோன்ற அந்த காரணத்தினால தான் அங்கே தேர்தலை ரொம்ப நாள் நடத்தாமல், உள்ளாட்சி அமைப்புகள் சரிவர இல்லாமல், சட்டமன்ற தேர்தலும் அங்கே நடத்தாமல், அது வந்து ஒரு மாதிரி பிரித்து பிரித்து இப்போ தடுத்து தடுத்து நிறுத்துறாங்க. கேட்டால் ஒரு காரணம் வந்து அங்கே பாதுகாப்பு காரணத்திற்காக நாங்கள் வந்து இரண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் அந்த மாதிரி தேர்தல் அறிவிக்கிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஒரு வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு அந்த வேட்பாளர் பட்டியலை திரும்பி பெற வேண்டிய நிலையில தான் அங்கே பிஜேபி இருக்கு. அப்போ மத்தியில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை வைத்து மக்களோட செல்வாக்கு இல்லாமலே ஜம்மு காஷ்மீரை இவர்கள் வந்து கட்டுப்பாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த அதை வந்து ஒரு ஒரு கட்டுப்படுத்தி அதை அந்த அரசியலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதனுடைய ஒரு பிரச்சனை தான் வந்து அவர்களுக்கு அவங்கள போட்ட வேட்பாளர் பட்டியலை அவங்களே திருப்பி பண்றாங்க. ஆனால் அந்த சைடை பொறுத்தவரையிலும் இப்போ என்சியை பொறுத்தவரையிலும் அவங்க ஒரு தெளிவாக இருக்காங்க. இப்போ ஃபரூக் அப்துல்லா கூட சாரி உமர் அப்துல்லா கூட ஒரு ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது தேர்தலை முன்னாடி நிற்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்தோம், அதெல்லாம் வந்து இல்லை, நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த கருத்துக்கள் மாறுது. ஆனால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையிலும் இந்திய கூட்டணிக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஹரியானாவில் ஒரு சில விஷயங்கள் சரி செய்யணும். மகாராஷ்டிரத்தில் எப்போ தேர்தலை அறிவித்தாலும் இந்திய கூட்டணிக்கு வந்து ஒரு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். ஜார்க்கண்டை பொறுத்தவரையிலும் அது ஒரு இழுவரியாக இருக்கும். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியை சார்ந்தவர்கள் அதை லேசாக விடமாட்டார்கள். அதனால் இந்த காரணத்தினால்தான் இந்த அஞ்சு தேர்தலும் அட்டவணை ஒரே அட்டவணையில் வரணும். அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்க்கு இடைத்தேர்தல் இருக்குது, அதையும் வந்து ஒரே நேரத்தில் விரிவிச்சிருவோம். இப்போ உத்தரப்பிரதேஷ் வந்து இப்போ தான் பாஜக அடி வாங்கியிருக்காங்க, அயோத்தியாலே ஃபரிதாபாத்லேயே தோத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, எதுக்கு நமக்கு பிரச்சனை, அதனால ஒவ்வொன்றா சந்திப்போம், ஒவ்வொன்றா நம்ம கிளியர் பண்ணிட்டு நம்ம நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே காட்டணும், மக்கள் செல்வாக்கு மக்கள் அதிகாரம் நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டணும். அப்படின்றதுனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற தேர்தலை கூட ஒரு ஐந்து மாநிலத்துக்கு, அதில் அந்த ஐந்து மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று இடைத்தேர்தலுங்க, இன்னும் வந்து ஒரே ஒரு மாநிலம் தான் பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா ஒண்டி தான், மிச்சம் எல்லாமே சிறிய மாநிலங்கள். அந்த சிறிய மாநிலத்தில் கூட தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு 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 கம்பீரமற்ற நிலையில தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருக்கு. அதற்கு சான்று அவர்கள் நடந்துக்கிற போக்கு. ஒரு தேர்தலை தள்ளி போடுவது என்பது வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயம். அதாவது தள்ளி போடுறதுன்னா அந்த டேட் இருக்கு இன்னும், அதை முன்கூட்டியே அறிவிச்சா என்ன நடக்கும்னா இந்த அரசியல்வாதிகளோட அந்த பணம் வந்து மக்களுக்கு போய் சேரும். இந்த கள்ள பணமோ அது புற வழியில சம்பாரிச்ச பணமோ இல்லை வந்து குடும்ப சொத்தோ ஏதோ ஒன்று, அது ஏதோ கட்சி, அது வந்து மக்கள்கிட்ட போய் நடக்கும் சேரும். அந்த திருவிழாவை, அந்த பணம் திரும்பி வர அந்த நிகழ்ச்சியை வந்து தேர்தல் ஆணையம் தள்ளி போடுகிறது. இது வந்து எனக்கு ஒரு பத்திரிகையாளராக அது வருத்தம்.
ரொம்ப விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.